இடுப்பு வலி இடுப்பில் மட்டும்தான் வலிக்கும், இல்லை வேற எங்கேயும் இந்த சென்டரில் மட்டும்தான் வலிக்கும், வேற இடத்துல வர்றதெல்லாம் வேற நோய் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி நினச்சிட்டு இருந்தா இப்போ நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். எப்படி கழுத்து வலி வந்து தலை சுத்தல் இம்பேலன்ஸ் வரைக்கும், செஸ்ட் பெயின் வரைக்கும் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சிம்டம்ஸை உருவாக்குமோ, அதே மாதிரியே இடுப்பு வலியும் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சிம்டம்ஸை உருவாக்கும். அது என்னன்னு இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இடுப்பில் வலிக்கிற வலி இடுப்பில் சென்ட்ரலில் மட்டும்தான் வலிக்குங்கிறது கிடையாது. இடுப்பில் சென்ட்ரலில் சிலருக்கு வலிக்கும், சிலருக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடில் வலிக்கும், சிலருக்கு பெட்டெக்ஸ் தொட கெண்டை கால் பாதம் வரைக்கும் வலி வரும், ஒரு கால் பூரா வலி வரும், சிலருக்கு கால் விரல்ல மரமரப்பு வரும், ஒரு சைடே வீக்னஸ் ஆன மாதிரி இருக்கும். சிலருக்கு இடுப்பில் இருக்கிற வலி முன்னாடி இந்த ஹிப் ஜாயிண்ட் பக்கத்துலேயும் வலி வந்துடும், முன்னாடி பக்கமும். சிலருக்கு அடி வயிற்றுல, சிலருக்கு பியூபிஸ் இந்த ஏரியாவில் யூரின் போகிற இடத்துக்கு மேலே, சிலருக்கு கிராயினில், சிலருக்கு முன்னாடி தொடையில் வரும், சிலருக்கு கரண்ட் விடுற மாதிரியோ மரமரப்போ தொடையில் இருக்கும். இந்த மாதிரி பல வகையான சிம்டம்ஸ் உருவாக்கும். அதனால் இடுப்பு வலியை வந்து வேற நிறைய நோயோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க, கிட்னி ஸ்டோனோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க, கிட்னியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு கனெக்ட் பண்ணிக்கிறாங்க, இல்லை ப்ராஸ்டேட் கிளாண்டில் ஏதோ ஆயிடுச்சு, இல்லைன்னா அடிவயிற்றில் வலிக்கிறப்போ ஃபீமேலாக இருந்தால் பீரியட் சம்மந்தமான ட்ரபுள், இல்லை இடுப்பில் சிலருக்கு வலிக்கிறத வந்து இது சிசேரியன் பண்ணப்போ ஸ்பைனல் கார்டில் ஊசி போட்டாங்க அதில் தான் வலி வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, ஊசி போட்டு அந்த வலி வராது. ஸோ இடுப்பில் அப்புறம் வந்து அப்பண்டிசைட்டிஸோட இல்லை ஹெர்னியாவோட இந்த மாதிரியெல்லாம் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. இல்லை ஹிப்பு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஹிப்பு இந்த இடத்துல எலும்பு தேய்மானத்தோட இது மாதிரி தெரியாமல் கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. நூற்றில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர்த்துக்கு இடுப்பு வலி வந்து லம்போ செக்ரல் ஸ்ட்ரெயின். இந்த இடுப்பு வந்து ஒரு சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷ்னலாவோ இல்லை டீச்சராகவோ பேங்கிங் ஏதாச்சும் இருந்து ரொம்ப நேரம் உட்காரதுனாலையோ, இல்லை ஒரு டூ வீலர் அதிகமாக டிரைவ் பண்ணதுனாலையோ, இல்லை குனிஞ்சி வேலை செஞ்சு வெயிட் தூக்குனதுனாலையோ அந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெயின் ஆகி லம்போ செக்ரல் ஸ்ட்ரெயின் ஆகி தான் நிறைய பேர்த்துக்கு இடுப்பு வலி வந்திருக்குது. அதை தவிர லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ் இடுப்பெலும்பு தேய்மானத்தில் வந்திருக்கு. அது தவிர disc bulge, disc protrusion, disc prolapse சயாட்டிக்கால வந்திருக்கு. அப்படின்னா ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்தி வந்திருக்குது. ஸோ சயாட்டிக் நர்வுங்கிறது இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொட வழியாக கெண்டைக்கால் பாதம் வரைக்கும் வருது. அந்த நர்வ் போகிற இடத்துல எல்லாம் சர்க்குலேஷன் தடைப்பட்டு தான் இந்த மாதிரி பெயின்லாம் வருது. இந்த பெயின் இல்லை மரமரப்பு இல்லை வந்து ஒரு ஒரு பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இடுப்போட சம்மந்தப்பட்டது தான். இதெல்லாம் எக்ஸசைஸில் பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகிற ஒரு நோய் தான். இப்போ நான் சில எக்ஸசைஸ் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இடுப்பை பொறுத்தளவுக்கு எல்லா எக்ஸசைஸுமே படுத்து செய்கிற எக்ஸசைஸ். மல்லாந்து படுத்து, இப்படி நேராக படுத்து, இல்லை ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, இல்லை குப்புற படுத்து, ப்ரோன் லையிங், நேராக படுக்கிறது supine lying, right side lying, left side lying, இதில் தான் செய்ய முடியும். இப்போது நான் சொல்லித்தர எக்ஸசைஸ் வந்து பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். வலது காலை மடக்கி இடது காலையும் மடக்கி, ரொம்ப இங்கே பெட்டெக்ஸ் பக்கத்தில் கொண்டு வர தேவையில்லை, கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஓரளவுக்கு பக்கத்தில் கொண்டு வந்துடலாம். ரெண்டு காலும் ஷோல்டர் அளவுக்கு அகலமாக வச்சுட்டு இப்படி மேலே தூக்கி one two three four five six seven eight nine ten, கீழே கொண்டு வந்து one two three four five six seven eight nine ten, again two, one two three four five six seven eight nine ten, two, one two three four five six seven eight nine ten, three, one two three four five six seven eight nine ten, three, one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி மேலே தூக்கி பத்து கவுண்ட்டு, கீழே போட்டு பத்து கவுண்ட்டு, சைடில் திரும்பி கையூனி இப்படி எந்திரிச்சிக்கணும். எந்திரிச்சிட்டு எப்போ எந்திரிச்சாலும் நேராக எந்திரிக்கக்கூடாது, சைடில் திரும்பி கையூனி தான் எந்திரிக்கணும். இது அதே மாதிரி குனிஞ்சி வேலை செய்கிறது, வெயிட் தூக்குறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணணும். இடுப்பு வலி இருக்கிறவங்க இடுப்பு வலி இருக்கிறவங்க ரொம்ப சாஃப்டான மெத்தையில் படுக்காமல் ஃபேர்மான, அதாவது orthopaedic mattress with latex rubber, ஃபேர்மான இடத்துல தான் படுக்கணும். அதை தவிர போஸ்டர் வந்து ஸ்ட்ரைட்டாக மெயின்டைன் பண்ண பார்க்கணும், சரிங்களா? இந்த மாதிரி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி க்யூர் ஆகிக்கலாம். அதுக்கு நூறு எக்ஸசைஸ் ஆச்சும் இருக்குது. நான் இப்போ ஒரு எக்ஸசைஸ் தான் சொல்லித்தர முடிஞ்சது இந்த குறுகிய நேரத்தில். இது டோட்டலாக க்யூர் ஆகும்னு நான் க்ளைம் பண்ணல. பட் வந்து கொஞ்சமாக ஒரு உங்களுக்கு இது பண்ணுனா கொஞ்சம் வலி குறையும், ஒரு ஃபைவ் பர்சன்ட் குறையும். அதை ஒரு உதாரணமாக வச்சுக்கிட்டு உலகத்தில் எங்கே இருந்தாலும் கால் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கிட்டு டெய்லி ஒரு மணி நேரம் பத்து நாளைக்கு டெய்லி ஒவ்வொரு மணி நேரம் பத்து மணி நேரம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து, நீங்கள் ஒன் டு ஒன் சொல்லி கொடுத்து ஆன்லைனில் நீங்கள் அந்த எக்ஸசைஸை பண்ணி நீங்கள் வீட்லேயே ரெஸ்ட்டும் கொடுத்து இதிலேருந்து பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.